Jallikattu மாடு வளர்க்கக்கூடாது சட்டம். அப்படியே வளர்த்திக்கினாலும் எத்தனை மாடு வச்சிருக்கோங்கிறது பதிவு பண்ணணும், அதுவும் சட்டம். சரி, நியாயம். ஆனா ஜல்லிக்கட்டு காளைய பசுமாட்டோட சேரக்கூடாது, அது சட்டம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன் ஜல்லிக்கட்டு காளைய பசுமாட்டோட சேரக்கூடாது? இந்த வெட்டினரி ஊசி போடுறாரு பாருங்க, கால்நடை மருத்துவர், ஊசி போட்டு தான் கண்ணுக்குட்டி பிறக்கணும், இயல்பா பிறக்கக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டேன். ஊசி போட்டு தான் கண்ணுக்குட்டி பிறந்தா கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியா இருக்குமா?
ஊசியா தான் இருக்கும்.
டென்மார்க்ல இருந்து வந்து நம்ம நாட்டு மாட்டோட விந்தணுவை 100 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவன் வளர்த்துட்டேன். நம்ம மாடு இனமெல்லாம் அழிஞ்சு போச்சு. நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கண் மாடு பசுமாட்டோட ஜல்லிக்கட்டு மாடு சேரக்கூடாதுன்னு சட்டம் இருக்குங்க. யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் சொல்லியிருக்கா உங்களுக்கு சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன், நாளைக்கு கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் அரசாங்கத்துக்கு தெரியாம ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொன்னா சேட்டுக்குவீங்களா?
நல்ல வேலையா போச்சு, பாஞ்சு உருண்டுற மாட்டாங்க.
கிழிச்சிய நீங்க போங்க. எதை கேட்டு இது வரைக்கும் சாதிச்சிருக்கீங்க, நீங்க அதை கேட்டுற போறீங்க. நடக்குதா இல்லையான்னு பாரு ஒரு நாளைக்கு.
அதுக்கு மட்டும் பாஞ்சிருவோம்.
அதுக்கு மட்டும் பாஞ்சிருவாங்களாம்ல.
அது விடுவானா?
நடக்குது இல்ல. நான்.